மதகஜராஜா வெற்றியை தொடர்ந்து மீண்டும் இணைய காத்திருக்காங்களாம் நம்ம சுந்தர் சி மற்றும் விஷால். பார்க்கலாமா?
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு 3 புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
இயக்குனர் சுந்தர் சியோட இயக்கத்துல நம்ம விஷால் நடித்து வெளியான திரைப்படங்கள் தான் ஆக்ஷன், ஆம்பல போன்ற திரைப்படங்கள். இப்போ இந்த லிஸ்டுக்குள்ள இந்த வருட ஸ்டார்டிங்லேயே ரிலீஸ் ஆகி ஒரு சில நாட்கள்லயே மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய மதகஜ ராஜாவும் சேர்ந்துருச்சுன்னு தாங்க சொல்லணும். இதை தொடர்ந்து இப்போ இயக்குனர் சுந்தர் சியும் நடிகர் விஷாலும் சேர்ந்து மீண்டும் ஒரு திரைப்படம் இயக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் சோசியல் மீடியாஸ்ல இப்போ பரவிட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னு தேடி பார்த்தோம்னா, சென்னையில இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவிலுக்கு சாமி தரிசனத்துக்காக சென்றிருக்கக்கூடிய நடிகர் விஷால் கிட்ட மதகஜ ராஜா திரைப்படத்தோட வெற்றியை பற்றியும் அதே மாதிரி இந்த திரைப்படத்தை தொடர்ந்து நீங்க மீண்டும் இணைய போறீங்களா இயக்குனர் சுந்தர் சியோட அப்படின்னு ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்ப அதுக்கு தரமான பதில்னு சொல்லியிருக்காரு நம்ம விஷால். கூடிய சீக்கிரம் இந்த விடயம் தொடர்புல அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒண்ணு நாங்க தரதான் போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து பார்க்கும் போது வெகு விரைவாவே இயக்குனர் சுந்தர் சியோட இயக்கத்துல விஷால் நடித்து ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆக தான் போகுது. அதை நம்ம எல்லாருமே பார்த்து ரசிக்க தான் போறோம் அப்படின்னு இவர் கூறியிருக்கக்கூடிய இந்த மறைமுகமான பதில் மூலமா நாங்க புரிஞ்சுக்கணும்.